வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சக்திவேல் குமரனுக்கு அரகரோகரா. அதல சேட னாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட. அதல சேட னாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுளோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோள்வீமன் எதிர்கொள்வாளியாள் நீடு கருதுலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். கதை விடாத தோள்வீமன் எதிர்கொள்வாளியாள் நீடு கருதுலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரி தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாதம் உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமு மாட வாழ்தேவர் பெருமாளே. உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாதம் உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமு மாட வாழ்தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுளோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும்.
மதுரவாணி தானாட மலரில் வேத னாராட மருவு வானுளோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும் கந்தா மயிலுமாடி நீயாடி வரவேணும் குமரா மயிலுமாடி நீயாடி வரவேணும். வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும்.